ஆழ்ந்த ரூபத்தில் வருவான். இதுதான் காரணம். ஏன் தெரியல ஒத்துக்கலன்னு கேட்டா முடிஞ்சோம். சரி, அறிவிப்பு செஞ்சுக்கிறீங்களா? முடியுது.
அவங்க பேசும் பொழுது இறைவனுக்கு உருவம் இல்லை அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரத்தையும் தரல, நாங்க தான் ஆதாரத்தை வச்சுக்கிட்டு இருக்கோம். என்ன ஆதாரத்தை வச்சாங்க? இது வரைக்கும் ஒரு Hadhees வச்சாங்க, அதுவும் முன்னுக்கு பின் முரணுங்கிறதா இல்லை காமிச்சிட்டு இருக்கோம். இல்லைங்கிறதுக்கு நாங்க என்ன ஆதாரம் வைக்கணும்? இருக்கிறங்கிறவங்கள ஆதாரத்தை கொண்டு வரணும். ஒரு ஆள் இந்த அரங்கத்துல இல்லைங்கிறேன், அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்றாக்கா அவர் இங்க இல்லைங்கிறது தான் ஆதாரம். ஒரு ஆள் இங்க இருக்கிறாரா ஆதாரம் என்னங்க, எந்த இருக்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லணும். இந்த அரங்கு இல்லைங்கிறது தான் இல்லைங்கிறது ஆதாரம். அதுக்கு ஒரு ஆதாரம் கொண்டு தரல, இல்ல அதனால இல்ல, முடிஞ்சு போச்சு. அதனால இருக்குதுங்கிறவங்க ஆதாரம் தரணும். ஒரு Hadhees கொண்டு வந்து எவ்வளவு முரண்பாடுங்க நம்ம கேட்டோமே, கேட்டதுக்கெல்லாம் சமாளிக்கிறது தான் பதில் அவரே தவிர அந்த Hadhees க்கு விளக்கமா வரல. ஒரு சாக்குன்னு தானே வந்துச்சு, ஒரு காலண்டு இடம் ஒரு கால் உள்ளவனா அப்படின்னு கேட்டா ஒரு கால் வந்திருக்கு அப்படி மட்டும் வச்சுக்கிறோங்க, எத்தனை காலுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. அப்ப இறைவனுடைய உருவகத்தை முழுமையா புரிய முடியாம இருக்கிறாங்க. உருவம் இருக்கு, அது எப்படிங்கிறத அரைகுறையா விளங்கி வச்சிருக்காங்கன்னு தெரியுது. அப்ப ஒவ்வொரு ஆளும் அவங்களுடைய அரைகுறை விளக்கத்தை தகுந்தவாறு ஒரு உருவத்தை உண்டாக்கிடுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை தான் அந்த காலத்துல இருந்து வந்துச்சு. இன்னொன்னு, சூரத்துக்கு நாங்க என்ன விளக்கம் கொடுத்தோம், நாங்க அர்த்தம் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அர்த்தம் என்ன? சூரத்துல என்ன அர்த்தம்? உருவம். அதோட முடிஞ்சு போச்சே. ஆனா விளக்கத்துக்காக தானே இந்த அர்த்தமே கொடுக்குறீங்க. இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படிங்கிறதுக்காக தானே சூரத்துக்கு உருவம் அர்த்தம் வைக்கிறீங்க. நாங்க விளக்கத்துக்கும் வரல, அர்த்தம் தான் வச்சிரோம். அப்ப சூரத் உருவம் அதோட சப்ஜெக்ட் முடிஞ்சா? அதனால் இறைவனுக்கு உருவம் உண்டுங்கிறத சொல்றீங்களா இல்லையா? அதான் நான் சொல்றேன், நீங்க விளக்கம் தப்பா விடுங்க. ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தங்கிறதுக்காக அங்க நம்ம கூடி இருக்கிறோம். இறைவனுக்கு உருவம் உண்டா இல்லையா அதை பேசுங்க கூடி இருக்கிறோம். உருவம் உண்டுன்னு சொல்றதுக்கு தான் சூரத்துக்கு அர்த்தம் வைக்கிறீங்க, உங்க விளக்கத்துக்காக தான் அர்த்தம் வைக்கிறீங்க. வெறும் டிக்ஷனரி அர்த்தத்துக்கு அங்க வந்திருக்கிறோம். அது நாங்க அர்த்தம் தானே சொன்னோம், விளக்கம் சொல்லலையா சொல்றது? அந்த அர்த்தத்துக்கு உங்க விளக்கத்துக்காக தான் சொல்ல வர்றீங்க. இப்ப நம்ம என்ன சொன்னோம்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூரத்துன்னு சொன்னாங்க. நீங்க சொல்ற அர்த்தம் இல்ல, நாங்க சொல்ற அர்த்தம் தான். நாங்க சொல்ற அர்த்தத்துக்கு இறைவனுக்கு எந்த ஒரு குறைபாடும் வரல. இறைவனுடைய தஜல்லிங்கிறோம், அவனுடைய சிபத்து பண்புகள்ங்கிறோம், அவனுக்கு குறைபாடு இல்ல. ஆனா இறைவனுக்கு நீ உருவத்தை கேட்கும் போது, கால் கொடுத்து கை கொடுக்கும் போது இறைவனுக்கு குறை வருகிறது. அதனால அப்படி செய்யாதீங்க. இறைவன் தூயவன், மாண்புமிக்கவன், மகத்தானவன் அப்படி நம்ம சொல்றோம். அது காரணம் இறைவன் மகத்துவப்படுத்துறதுக்கு தான். அப்ப இந்த இடத்துல இன்னொரு கேள்வி வருது. அப்ப சிபத்து அப்படின்னு சொன்னாக்கா முதலாவதா ஒரு சிபத்துல வந்தான், பண்புல வந்தான், ரெண்டாவதா ஒரு பண்புல வந்தான், அப்ப சிபத்து மாறுமா அப்படி கேட்கறான். அப்படியா? இறைவன் எத்தனை சிபத்து இருக்குது? வல்லமை, ஹயாத்து, இல்மு, கல்வி ஞானம், இராதத்து நாட்டம், சம் பசரி கேட்குதல் பார்க்குதல். உடனே கேட்குதல் கண்ணு வழங்கிறாதீங்க. அப்ப கண்ணு இருந்தா பார்க்கணும் நம்ம நிலைமை. அல்லாவுக்கு அந்த நிலைமைண்டா அல்லாஹ் நம்மள மாதிரி ஆயிடுவான். கேட்கிறான். இப்ப இறைவனுக்குரிய பண்புகள் நிறைய இருக்குதுங்க. குதிரத்து இருக்குது, வல்லமை இருக்குது. அப்ப முன்பு ஒரு பண்புகளில் வந்தால் ரெண்டாவது வேறு பண்புகளில் வருகிறான். இறைவனுடைய எல்லா பண்புகளையும் நம்ம அறிஞ்சிருக்கல. அதெல்லாம் அந்த Hadhees ல வருது. அந்த மக்களுக்கு தெரியாத பண்பில் வந்தான் இறைவன் தான் அவனுடைய பண்பு இது அப்படின்னு அவங்க Quran Hadhees படிச்சே தான் விளங்கி வச்சிருப்பாங்க. இறைவனுடைய எல்லா பண்புகளும் Quran Hadhees கூறப்பட்டு விட்டதா? அப்படின்னா இறைவன் வந்து ஒரு வரைவருக்கு வந்துடுறான், அவ்வளவுதான். அந்த லிமிட்டு தான் இறைவன் வந்துருவான். நமக்கு கூறப்பட்ட பண்புகளும் வழங்கி வச்சிருக்கிறோம், கூறப்படாத பண்புகள் எவ்வளவு இருக்குது. அப்ப இறைவன் அந்த பண்புல வரும் பொழுது தெரியல அவங்களுக்கு, அப்பதான் சொல்றாங்க. அதே நேரத்தில் பின்பு இறைவன் வேறு தெரிந்த பண்பில் வரும்பொழுது அதற்காக அந்த பண்பு மாற்றி நினைக்க தேவையில்லை, வேற பண்பு. இறைவனுக்கு ஒரு பண்பு அல்ல. இறைவன் Quran ல தன் வல்லமைகளை நிறைய எடுத்து காட்டுறான். ஒவ்வொன்றும் இறைவனுடைய பண்புகளை தான் குறிக்குது. ஆனா ஒரு பண்பு தான் உள்ளது, அதுதான் மாறி வருகிறது அப்படின்னு சொல்ல வேணாம். ஆனா இப்படி சொல்றது வேண்டாம், உருவத்துக்கு பொருந்தும். உருவம் அது மாறி வருது வந்துரும். இன்னொன்னு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. முன்னால வந்து பார்த்த உருவம் வந்து ஒரு சரியா இல்லையா, ஒரு மாதிரியா இருந்துச்சான். அதான் அல்லாஹ் தான் அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் புரியுற மாதிரி இல்லையா. பாத்தீங்களா, அல்லாஹ்வுடைய உருவங்கிறனால எந்த அளவுக்கு இதாகி போச்சுன்னு, அல்லாஹ் உருவம்னு சொல்றதுனால எந்த அளவுக்கு ஆகி போச்சு. அப்ப அல்லாஹ் வந்து மக்கள்லாம் ஒரு மாதிரியா நினைக்கிற அளவுக்கு ஒரு வடிவெடுத்து வந்தானா. இப்படி எல்லாம் செய்யணுமா, அந்த அல்லாஹ் குறைப்படுத்தணுமா, மாண்பு மிக்கவனை போய். அதனால தாங்க உருவம் வேணாம் உருவம் வேணாம் இருக்க அர்த்தம். நம்ம இல்லாத அர்த்தம் சொல்லலையே. சூரத்துங்க வார்த்தைக்கு அரபி மொழியில வேற அர்த்தம் இருக்குது. அந்த இருக்கிற அர்த்தம் அது கொடுத்தா இறைவனுடைய வல்லமைக்கு எந்த குறைவும் இல்லை. சாக்குக்கும் அப்படித்தான், வேற அர்த்தம் கொடுங்க, இறைவனுடைய வல்லமைக்கு எந்த குறைபாடும் இல்லாததும் கொடுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அதைத்தானங்க நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன் இந்த மாதிரி உருவம் இருக்குன்னு சொல்லலாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லணும். அதே போல இன்னொன்னு சொன்னாங்க, இவங்க அத்வைத கொள்கையில இருக்கிறான் நான் சொல்ல வரல, அத்வைத கொள்கைக்கு வழிவகுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்படி சொன்னதா இருந்தா நானும் அதே கருத்தை இப்ப பதிவு பண்றேன். இப்ப இவங்க வந்து இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படிங்கிறாங்க இல்லைங்க, சிலைகள் வணக்கத்திற்கு இது வழிவகுக்கும், அது அந்த கட்டத்துக்கு தான் கொண்டு போறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நானும் சொல்றேன். இவங்களை அப்படி சொல்லல அப்படிங்கிற கருத்தை நானும் பதிவு பண்றேன். அடுத்ததாக நம்புகின்ற தோட்டம் இல்லை அப்படிங்கிறதும், சிபத்து மாறுமா மாறாதா அப்படிங்கிறதும், இது எல்லாம் நம்ம யோசிச்சு பாருங்க. இறைவனுடைய சிபத்து எங்கேயுமே மாறாதுங்க. இறைவனுக்கு பல சிபத்துகள் உண்டு. முன்பு மக்கள் தெரியாத பண்பில் வந்தான், பிறகு மக்கள் தெரிந்த பண்பில் வருகிறான். அதுதான் அப்படிங்கிறது. அதனால நம்ம ஏற்கனவே சொன்னதுதான் இன்னைக்கும் சொல்றோம். அந்த சூரத்துன்னு சொன்னாங்க, மக்கள் தெரிந்த வடிவத்தில் வந்தான் என்று வரும் பொழுது அந்த கேள்வி இன்று இப்பொழுதும் இருக்கிறது. மக்கள் முன்பு அந்த உருவத்தை பார்த்தார்களா? அப்பொழுதுதான் ஏற்கனவே பார்த்த வடிவத்தில் வரும்போது இது எங்கள் இறைவன் என்று அவர் ஒப்புக்கொண்டார்கள் என்று வரும். அப்ப எப்பொழுது பார்த்தார்கள், இறைவன் வடிவத்தை பார்த்தார்கள்? இந்த கேள்வி இன்னும் அப்படியே தான் இருக்குது. அதே போல அந்த சாக்குங்கிற வார்த்தைக்கு கால் அப்படிங்கிற அர்த்தம் வச்சுட்டா நீங்கள் ஏற்கனவே தெரிந்த அடையாளம் எது என்று அவங்க கேட்கப்பட்ட போது கால் என்று சொன்னாங்க அப்படின்னு சொன்னா அவங்க அல்லாஹ்வுடைய காலை ஏற்கனவே பார்த்தார்களா? எப்பொழுது பார்த்தார்கள்? அப்படி பார்த்திருந்தா தானே கால்னு சொல்ல முடியும். இப்ப இவ்வளவு இந்த கேள்விக்குன்னு பதில் வரல. ஆமா பார்த்தாங்க தான், இந்த கட்டத்துல பார்த்தாங்க, அதை வச்சு கரெக்டா சொன்னாங்க அப்படின்னு சொல்லணும். இல்லண்டாக்கா சாக்குங்கிற வார்த்தை கால் இல்லாம வேற அர்த்தம் என்ன இருக்குதோ அந்த அர்த்தம் வச்சுட்டு போயிட வேண்டியதுதான். இறைவன் விஷயத்துல நிறைய இருக்கு. அந்த மாதிரி Quran இலே கூட இறைவன் விஷயத்தை அப்படியே வந்துச்சு. என்ன சொன்னாங்க? அல்லாவே வருவான், புடிச்சுக்கிட்டு போவான், நரகத்தை கொண்டு போவான். அது அப்படி அப்படியே நீங்க நம்பியல. அப்ப அல்லாஹ் தாலா மலக்குமாரன் எதுக்கு வச்சிருக்கிறான்? மலக்குமார்களை கொண்டு இறைவன் எல்லா காரியங்களையும் ஆற்றுவான், அதை தான் செய்வதாக சொல்றான். Quran ல அப்படி பார்த்து இப்படியே ஒவ்வொன்றும் அர்த்தம் பாருங்க. அன்தும் தஸ்ரஊனஹு அம்னஹு ஸாரிஊன்ங்கறான். விவசாயம் நீங்க பண்றீங்களா நான் பண்றோங்கிறான். இப்ப நம்ம உட்கார்ந்து விவசாயிகளை பார்த்து இவங்களே யார் தெரியுமா அல்லான்னு சொல்ல முடியுமா? அல்லாஹ் அப்படிதான் சொல்றான். நீங்க விவசாயம் பண்றீங்களா நான் விவசாயம் பண்றேன். அப்படின்னா அர்த்தம்? விவசாயம்ங்கிற அடிப்படையை, அந்த ஞானத்தை, அந்த இடத்தை, தானியத்தை எல்லாம் நான் கொடுத்திருக்கிறேன், மனுஷன் செய்யறான், இவ்வளவு நான் செஞ்சேன். அப்பதான் சொல்றான் நானே செய்யறேங்கிறான். அதுக்காண்டி விவசாயம் செய்யறது, உழுவுறது, நடவுறதெல்லாம் அல்லான்றத. அப்ப அல்லாஹ் வருவான்டா இருக்கட்டுமே, அந்த இடத்துல அல்லாஹ் வருவான்டா என்ன அர்த்தம் அதை கொடுங்கன்னு சொல்றான். Hadhees ல இல்ல, நான் மறுக்க இல்லைங்க. ஏத்தில்லா அல்லாஹ் வருவான்னு இருக்கிறதுல அல்லாஹ்வுடைய கட்டளை வரும்னு சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய ஆர்டர் வரும்னு சொல்லுங்க. இது என்ன குறைஞ்சு போச்சு? அல்லாஹ்வுடைய மாண்பு அப்படியே பாதுகாக்கப்படுதா இல்லையா? மகத்துவம் இருக்குதா இல்லையா? எனக்கு வேற மருத்துவ பிரச்சனை வருதுங்க. அதே போல Quran ல அல்லாஹ் தாலா சொல்லிட்டான், மக்கர் அல்லாஹ் அப்படிங்கிறான், அல்லாஹ் அல்லாஹ் ஹைருல் மாக்கிரின்ங்கிறான், அல்லாஹு தாலா மோசடி செய்பவன்ங்கிறான். அல்லாஹ் சொல்லிவிட்டான் மோசடி செய்வான்டு, அதனால அல்லாஹ் மோசடி செய்வான்னா அப்படியே நம்பணும் அப்படி சொல்லுவல. மோசடி அப்படி வந்தா அந்த இடத்துல என்ன அர்த்தம் கொடுக்கணுமோ அதுல கொடுக்கணும். அப்படியே வந்துருச்சு. அதனாலதான்டாக்கா வந்த வரட்டும், என்ன இறைவனுக்கு பொருத்தமான மீனிங் கொடுங்க. ஒவ்வொரு ஹாதிஉஹும் அப்படிங்கிறான், அல்லாஹ் தாலா ஏமாற்றுவான் அப்படிங்கிறான், அல்லாஹ் தாலா மோசடி செய்வான் அப்படிங்கிறான். இப்ப அதுக்கான அதெல்லாம் அர்த்தம் கொடுக்கறதா? வசமா பனைனாகா பேதிங்கிறான். நாம் தான் அந்த வானத்தையோ படைத்தோம். பனைனாகன்னு சொன்னா கொத்தனார் வேலைங்க, கொத்தனாருக்கு பண்ணான்னு தான் சொல்றது. அல்லாஹ் தாலா கொத்தனார் வேலை பார்த்தான்னு சொல்லுவீங்களா நீங்க? எதுக்கு எந்த அர்த்தம் அப்படின்னு பாருங்க. அல்லாஹ் தாலா தன் மலக்குமார்கள் வச்சு இப்ப ரிசுக்கு நமக்கு தர்றாங்க, நான் தான் ரிசுக்கு தர்றேங்கிறான். ஒரு ஆள் சோறு தண்டு போறாரு, அல்லாஹ் சொல்லிட்டான் நான் தான் தர்றேன். இப்ப சோறு தண்டு போனாலும் அல்லாஹ் நீங்க சொல்லுங்களா? அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் நான் தான் ரிசுக்கு தர்றேன். அல்லாஹ்வோட ஏற்பாட்டு மூலம் நடக்குது. நமக்கு தந்தது ஒரு மனிதர் தான். அல்லாஹ் சொல்றான் நான் தந்தேன். அங்கேயும் அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் மலக்குமார்கள் செய்வாங்க. அல்லாஹ் சொல்றான் நானே வருவேன் நானே செய்வேங்கிறான். அல்லாஹ்வுடைய கட்டளை வரும், அப்படி வழங்குங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, நம்ம கொடுக்கிற விளக்கம் இறைவனுடைய வல்லமைக்கும் மாண்புக்கு எந்த குறைவும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் இறைவனுக்கு உருவம் அப்படிங்கிற அந்த மோசமான கருத்தை கொடுக்கின்ற போது எவ்வளவு விபரீதமான விளைவுகள் எல்லாம் ஏற்படுகிறது அப்படிங்கிற யோசிக்கணும். அப்ப ஒரு கால் இருக்குன்னு மட்டும் சொன்னாங்க, மற்ற பத்தி எல்லாம் சலாசம் சொல்லலாண்டா இறைவனை பற்றி அவங்க உருவத்தை பற்றி சரியாக விளக்காம போயிட்டாங்கல்ல வரும். இறைவன் உருவம் இல்லைன்னு வாதிட்டாக்கா ஏன் அல்லாஹ் உருவம் இருக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அல்லாஹ் விளக்குறதுக்கு தான் அந்த உலகம் வந்தாங்க. ஒரு காலம் மட்டும் சொன்னாங்க, மத்தியானம் சொல்லலைங்க அப்படின்னு வந்துடும். வேற கால்கள் இருக்கலாம் என்று வாதிட்டா அந்த பிரச்சனை வரும். இல்லைன்னா ஒரு கால் தான் சலாசம் ஒரு காலம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லணும், அல்லாஹ் சொன்னான்னு சொல்லணும். ஒற்றை கால் வேற கால் இருக்கலாம் என்றாலே அப்ப இறைவனை பற்றி சரியாக சொல்லாம போயிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றுதான் வரும். அதனாலதான் நம்ம சொல்றோம், அல்லாஹ் Quran ல கூட இதை எச்சரிக்கை விடுத்து தான் சொல்றான். ஃபஅம்மல்லதீன ஃபீ குலூபிஹிம் ஸைகுன் ஃபயத்தபிஊன மா தஷாபஹ மின்ஹு இப்திகாஅல் ஃபித்னா. அல்லாஹ் சொல்றான், இந்த முத்தஷாபிஹான ஆயத்துக்கு குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்காக சில விளக்கம் தருவார்கள். இது ஆபத்து. குழப்பம் யாருடைய உள்ளத்தில் குழப்பம் இருக்குதோ அவங்க தான் அந்த விளக்கம் கொடுப்பாங்க என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை விடுக்கிறான். அதனால நாம் இந்த முத்தஷாபிஹான ஆயத்துக்கு விளக்கம் கொடுப்பதா இருந்தா
நம்ம போறதுக்காக தான் 5 நிமிஷம்.